வணக்கம் மக்களே. அடுத்தது இதே மாதம் கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்க. ஐயப்பனுக்கு ஏன் மாலை போடுறாங்க, எதுக்கு போடுறாங்க அப்படிங்கிறதே எத்தனை பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாதோ. நம்ம ஐயப்பன் வந்து எப்படி உருவானார்னா, ஒரு அரக்கன் வந்து தவம் இருப்பான். அப்போ வந்து சிவன் வந்து அவனோட தவத்தை மெச்சி வரம் கொடுத்துருவார். அவன் எப்படி வரம் கேட்டான்னா, யார் ஒரு தலையில் அவன் கையை வைக்கிறானோ அவங்க வந்து வெடித்து சாகணுங்கிறது அதனோட அந்த வரத்தோட வரம் வாங்கின அது அப்படியே ஆகட்டும்னு சிவனும் கொடுத்துருவார் அந்த வரத்தை. இவன் என்ன செஞ்சான், வரம் கொடுத்த சாமி மேலேயே டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி சிவனை துரத்திக்கிட்டு போவான். அப்போ சிவன் வந்து ஓடுவார் ஓடுவார், ஓடி போய் களைச்சி போயிடுவார். அவன் அரக்கன் சிவன் தலையில் கையை வச்சா வெடிச்சிருவாருன்ட்டு. அப்போ வந்து நாராயணனுக்கு பொறுக்கலை. நாராயணன் இவன் என்ன செய்கிறது இந்த அரக்கனன்னு சொல்லி நாராயணன் பெண் வேடம் எடுத்து மோகினி வேடம் எடுத்து டான்ஸ் ஆடுவார். டான்ஸ் ஆடி ஆடி அவனையும் இந்த அரக்கன் வந்து இந்த மோகினி ரூபத்தை பார்த்து மயங்கி எப்படியாவது இந்த பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படிம்பாங்க. சரி, என்னை கல்யாணம் செஞ்சுக்க விரும்புகிறேன்னா நீ வந்து நான் ஆடுற டான்ஸ் மாதிரியே நீயும் ஆடணும் அப்படின்னு சொல்லி அப்படியே ஆடி அவனை வந்து அந்த அவன் தலையிலேயே அவன் கையை வைக்கிற மாதிரிக்கு அந்த டான்ஸோட பாவங்கள் இருக்கும். அப்போ அவன் தலையில் கையை வைப்பான், அவனே தலையில் கையை வச்சு வெடிச்சிருவான். அதுக்கப்புறம் சிவனுக்கும் நாராயணனோட அழகில் மயங்கி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து குழந்தை பிறந்துடும். அந்த குழந்தைய காட்டிலேயே விட்டுட்டு வந்துடுவாங்க. நாராயணன் பழைய உருவத்துக்கு போயிடுவார், சிவன் கைலாயத்துக்கு போயிடுவார். இந்த குழந்தை காட்டில் இருக்கும். அந்த பந்தள நாட்டு தேசத்து மன்னனுக்கு குழந்தை இருக்காது. அவர் வந்து வேட்டைக்கு போவார். வேட்டைக்கு போக்குள்ள இந்த குழந்தை அழுதுகிட்ருக்கும். அப்போ என்னடா நமக்கும் குழந்தை இல்லையே, இங்கே ஒரு குழந்தை கிடைக்குதுன்னு சொல்லி நாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து மனைவி ராஜா அரசாங்கத்தில் உள்ளவங்க அத்தனை பேருமே சந்தோஷப்பட்டுட்டாங்க. சரி, நாளை ஒரு மெனி பொழுது வரணுமா ஐயப்பன் வளர்ந்து அந்த குழந்தை வளர்ந்து வருது. அவனுக்கு பேர் ஐயப்பன்னு பேர் வச்சுட்டாங்க. அடுத்த குழந்தை ராணிக்கு அடுத்த குழந்தையும் உருவாயிடுது. அந்த குழந்தை வந்தோடனே ராணிக்கு அவன் மந்திரி வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டான். நீங்கள் வந்து அந்த குழந்தைக்கு எடுத்து வளர்த்த குழந்தைய ஆட்சிக்கு வருவீங்க, ஆட்சிக்கு வைப்பீங்க, நம்ம நீங்கள் பெற்ற குழந்தைக்குல்ல நீங்கள் பட்டம் சூட்டணும் அப்படின்னு சொல்லவும் ராணிக்கு ரொம்ப இதாக போயிடுச்சு. இதுக்கு என்ன செய்யலைன்னா ஐயப்பனை காட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுலாம், போய் எனக்கு தலையை வலிக்குது, அம்மாவுக்கு தலையை வலிக்குது, நீ போய் புளிப்பால் கொண்டுட்டு வான்னு சொல்லி இந்த மந்திரியோட ஐடியாவில் இந்த அம்மா ஐயப்பனை அவ்வளோ பாசமாக வளர்த்தவங்களுக்கு ஆசையை மூட்டிடவும் தான் குழந்தை தான் பட்டத்துக்கு வரவும் இவங்க வந்து ஐயப்பனை காட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. காட்டுக்கு அனுப்பிச்சோடனே காட்டில் போயிட்டு அவர் தான் தெய்வ சக்தி படைத்தவரில், இது இந்த அம்மாவுக்கு தெரியாதுல்ல, அவர் வந்து புலியோடையே வந்துடுவார். நாட்டுக்குள்ளே புலி வந்தால் எப்படி பயப்படுவாங்க. சரின்ட்டு அதுக்கப்புறம் தான் இவர் சொல்வார், நீ ரெண்டாவது குழந்தைக்கே நீ பட்டம் சூட்டுங்க, எனக்கு வந்து இந்த இடத்துல இது வந்து பம்பை நதி கரைக்கு மேலே ஒரு கோயில் கட்டுங்க. அந்த கோயிலெலாம் வரைஞ்சி கொடுத்து அவர் வந்து அங்கே போயிடுவார். என்னை வந்து மக்கள் வந்து அங்கே வந்து கொண்டாடட்டும். இது ஒரு கதை. அவர் அங்கே போயிட்டு எல்லாம் இது பண்ணிவிடுவாங்க. கோயிலில் போய் அவர் பிரதிஷ்டன் ஆகிடுவார். ஏன் இந்த நம்ம அந்த இதை ஐயப்பனுக்கு மாலை போடணுன்னா, ஐயப்பன் வந்து சனி பகவான் பிடிக்க வருவார். சனி பகவான் பிடிச்சோன்னே, என்னை பிடிக்காத, உனக்கு என்ன வேணும், ஏன் இந்த மாதிரி பிடிக்கிற அப்படின்னதுக்கு, அவங்க 48 நாள் செருப்பு போடக்கூடாது, இது அதாவது சனி பிடிச்சா எல்லா சொத்தும் அழிஞ்சிரும், எந்த வசதியும் இருக்காது, ரொம்ப பாடாப்படுத்தி சனி பகவான் ரொம்ப கஷ்டப்படுத்துவார். சரி, அதுதானே என்னோட பக்தர்கள் வந்து 48 நாளைக்கு செருப்பு போட மாட்டாங்க, தலைக்கு எண்ணெய் வைக்க மாட்டாங்க, நல்ல உணவு இது உடுத்த மாட்டாங்க, பெட்டில் படுக்க மாட்டாங்க, பீடி சிகரெட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத பக்தியோடு இருப்பாங்க. அப்போ என் பக்தர்களை நீ பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐயப்பன் நம்ம சனிக்கிட்ட ஆர்டர் பண்ணிடுவார். அதனால தான் நம்ம வந்து செருப்பு போடக்கூடாது, பீடி சிகரெட்டு குடிக்கக்கூடாது, எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. அதுதான் உண்மையான ஐயப்ப பக்தர்கள் கடைப்பிடிக்க வேண்டியது. அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் போடுறாங்க, ஒரு வாரத்துலேயே போட்டு முடிச்சிடுறாங்க, இன்றைக்கி போட்டு நாளைக்கு போய் இது பண்ணுறாங்க. அதெல்லாம் காலங்களுக்கு தகுந்தாப்புல மாறிக்கிட்டு வராங்க பக்தர்கள். உண்மையான பக்தி நான் ஒரு மண்டலத்தில் நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான். நல்லொழுக்கத்தை கற்று தர ஐயப்பன்கிட்டேருந்து நம்ம கற்றுக்கிறது நல்லொழுக்கம். அதுதான் நம்ம வந்து கடைப்பிடிச்சி இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் நினச்சோன்னா கோயிலுக்கு போகாதீங்க. அப்புறம் வீட்டில் வந்து சண்டை இருக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா எல்லா பழக்கமும் நான் கண்ணால் பார்த்தது. வீட்டில் மாலையை போட்டுட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை அடிச்சுக்கிறது, எத்தனையோ விஷயங்கள். அது அதிகமாக நம்ம பேச வேண்டாம். அந்த பக்திங்கிறத நம்ம நீங்கள் பக்தியாக இருக்க இருக்க அது வந்து நீங்கள் சொல்கிறீங்களே, இந்த மார்கழி மாதம் குளிர், கிளைமேட்டு சேஞ்ச் ஆகி மழையும் பெய்யும், குளிரவும் பனிக்காலமும் இருக்கும். நம்ம பக்தி அப்படி நமக்கு மக்கள் சொல்லித்தரலன்னா, கடவுள் சாமிங்கிற ஒரு பேரில் நம்ம வந்து அந்த நேரத்தையே குளித்து அந்த ஓஷனில் வர பிரம்ம முகூர்த்தங்கிற இல்லைங்களா, பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்திரிக்கக்குள்ள நமக்கு உடம்புல ஒரு அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்கிது. அந்த காற்று ஜில்லுன்னு காற்று, ஓஷனில் வர இது எனர்ஜி நமக்கு வந்து அந்த குளிர் இதமான காற்று, இதெல்லாம் நம்ம அனுபவிச்சவங்களுக்கு தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை உணர்வாங்க. அது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சா பணம் கொட்டுங்கிறத விட இது நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம அனுபவித்த ஒரு சுகங்கள் இந்த யங்ஸ்டர்ஸுக்கெலாம் யார் சொல்லி எப்படி இது பண்ணுறதுன்னே தெரியல. 10 மணி வரைக்கும் தூங்குறாங்க, 12 மணி வரைக்கும் தூங்குறாங்க. அதை நைட் டியூட்டி பார்த்துட்டு இப்போலாம் காலங்களும் வேலைகளும் மாறுறதுனால எதுவுமே சொல்லிக்க முடியறதில்ல. அதனால் நம்ம வந்து ஐயப்பனோட கதை இதுதான், ஐயப்பனுக்கு மாலை போடுறது இதுதான். இந்த இறை வழிபாடு நமக்கு அடுத்து நம்ம தை மாதம் வரையிலும் நமக்கு மார்கழி மாதம், மார்கழி 30 நம்ம மார்கழியில் நான் மாதமாவேன் என்று கிருஷ்ணர் சொன்னார். அதனால் நான் அந்த மார்கழி 30மே நமக்கு ஒரு கோயில் குளங்கள்லாம் அந்த காலத்துலலாம் கர்நாடகா பாட்டு பாடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். மக்கள் எல்லாருமே 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாங்க. அதனால் நான் உங்களுக்கு இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் கதைங்கிறத விட நம்ம ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்களும் ஆன்மீகத்தை உணர்ந்து சாமி கும்பிடுங்க. Okay, thank you.